மிதுன ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ராசிக்கு 5ன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே போல் ராசிநாதன் உச்சம் இந்த மாதத்தில் கிடைக்க வருது. எல்லாவற்றுக்கும் மேலாக குரு வந்து ராசியை வந்து முக்கால்வாசி கடக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் மிதுன ராசிக்கு இருக்குது. இதுவே மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகளாக இருக்குது மிதுன ராசிக்கு. இந்த செவ்வாய் வந்து அவயோக கிரகம் மிதுன ராசிக்கு. அந்த செவ்வாய் அவயோக கிரகமாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரும்பொழுது தன்னுடைய அவயோகத்தை குறைத்து கொண்டு அவயோகத்தை செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அந்த மாதிரியான ஒரு இடம் வந்து துலாம் மிதுன ராசிக்கு. துலாத்தில் வரக்கூடிய செவ்வாய் மிதுன ராசிக்கு என்னென்ன விஷயத்தில் நல்லது செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மிதுனத்திற்கு எப்படியாக இருந்தாலும் செவ்வாய் வந்து ஒரு நஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தான். அந்த செவ்வாய் துலாத்துக்கு வர்றதுனால ஏற்கனவே நீங்கள் நஷ்டப்பட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இருந்தீங்கன்னா, ஏற்கனவே மிதுன ராசி நபர்கள் ஏதேனும் ஒரு தவறுகளில் போய் மாட்டி நஷ்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா அந்த நஷ்டத்திற்கு ஈடு செய்கிற வகையில் வேறு ஏதேனும் ஒரு வழியில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இல்லை இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நஷ்டம் வருது, நஷ்டப்பட போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துக்குள்ளேயே அந்த நஷ்டமும் சரியாயிடும். இதோடைய பலன் வந்து உல்டாவாக இருக்குது. என்ன இப்படி ஒரு பலன் தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நல்லது செய்யக்கூடிய இடத்துக்கு கெட்ட கிரகம் வர்றது ஒரு கெடுதலுக்கு நல்லது செய்யும், இல்லை கெட்டதை செஞ்சதுன்னா நல்லது செய்யும். அப்போ நல்லது செஞ்சதுன்னா கெட்டதை செஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வராது. கெட்ட கிரகம் நல்ல இடத்துக்கு வரும் பொழுது கெடுதலை ஃபஸ்ட்டு செய்ய தான் ஆரம்பிக்கும். எப்படி இருந்தாலும் கெட்டவன் ஒரு இடத்த வந்து நாஸ்தி தானே பண்ணுவான்.
ஆனால் அந்த இடம் உங்களுக்கு பவர்ஃபுல்லான நல்ல இடமா இருந்துச்சுன்னா நடந்த கெடுதலே உங்களுக்கு நன்மையாக முடியும். அடித்த கையை அணைக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆக துளாராசிக்கு செவ்வாய் வீண் இழப்பு, பகைத்தன்மையான சூழ்நிலைகள், பகையாளியாக சில பிரச்சனைகளை எதிர்கொண்டது, சொத்து சுக விஷயத்தில் பிரச்சனை, வாகன அமைப்பில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய அமைப்பில் பிரச்சனை, அடுத்தவங்களால் சில தொந்தரவுகள், அக்கம் பக்கத்தினர் சொந்தக்காரங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு ப்ராப்ளங்கள், மனஸ்தாபம், வீண் பழி, நண்பர்களால் பிரச்சனை, ரிலாக்ஸாக இருக்கலான்னு பார்த்தா அலைய வேண்டிய பிரச்சனை நிறையா இருக்குது. தொட்டதுக்கும் அலையிற மாதிரி இருக்குது, ரிலாக்ஸ் இல்லை. இப்போ நாளைக்கு என்ன நடக்குமோ, மறுநாள் என்ன நடக்குமோ ஒரு பரிதவிப்பு, சம்மந்தம் இல்லாமல் ஒரு பிரச்சனை போய் நான் மாட்டிக்கிட்டேனே, தேவையில்லாமல் நஷ்டமாயிட்டேன், நான் ஒரு ஐடியா பண்ணால் வேற ஒரு ஐடியா போயிடுச்சு, இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவான விஷயத்தை தான் செவ்வாய் கொடுத்துக்கிட்டு வந்தது உங்களுக்கு. இந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தை பொறுத்தவரை சற்று பாசிட்டிவாக மாற வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பண விஷயத்தில், அடுத்ததாக அடுத்தவர்களுடைய பண விஷயத்தில், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், மண்ணு மன பூமி யோக அமைப்புகள், மோட்டார் சம்பந்தப்பட்ட வாகன அமைப்புகள், புதுசாக வாங்குறீங்களா பழசாக வாங்குறீங்களா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக அசையா சொத்து விஷயங்கள், அசையும் சொத்து வரல அசையா சொத்து விஷயங்கள், அதன் பிற்பாடு அசையும் சொத்து விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்துலலாம் செவ்வாய் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இதில் இறக்கத்தை சந்திச்சிருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக ஏற்றம் உண்டு. இல்லைன்னா கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு இறக்கத்தை சந்திக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அது ஏற்றத்திலே முடியும். இதுதான் செவ்வாய் தரக்கூடிய மேஜரான நல்ல விஷயங்கள். காரணம், இங்கேருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில விஷயங்கள் உங்கள் கைக்கு வந்த பிற்பாடு கிரிப்பாக மாறின பிற்பாடு சில நஷ்டத்தை சரியாக கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இதுவரை இருந்து வந்த நஷ்டத்தை எப்படி சரி கட்டுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருந்த நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில கிரிப்பு உங்ககிட்ட கிடைக்கும். அதை வச்சு அந்த நஷ்டத்தை சரி கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இதுக்கு பக்கபலமாக ராசிநாதன் புதன் உச்சமாகுது. இப்போ இந்த உச்சங்கிறது வருஷத்தில் ஒரு திருப்பம் கிடைக்கும். அது இந்த நேரத்தில் கிடைக்க வருது இல்லையா? ஸோ இந்த உச்சம் உங்களோட சூழ்நிலைக்கு மத்தியில் தனிப்படுத்தப்பட்ட தனிமையான ஒரு நபர், என்னதான் நாலு பேர்கிட்ட சிரித்து பேசி கலகலப்பாக நீங்கள் இருந்தாலும் மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல வெளியில் வேலை விஷயமோ இல்லை குடும்பத்திலேயோ மற்ற விஷயமோ எதுவாக இருந்தாலும் ஒரு பரபரப்பு நபராக மாறி நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒதுக்கப்படுவீர்கள். இல்லைன்னா நீங்களே ஒதுங்கி கொள்வீர்கள். நான் தனியாக உண்டு, நான் உண்டு, என் வேலை உண்டுன்னு பார்த்துக்கிறேன்ப்பா, யாரோட டச்சும் தேவையில்லை, என்னால் உண்டியமாக பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நீங்களே வந்துடுவீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை. இது வரைக்கும் அப்படி தாங்க இருந்தேன் அப்படின்னு ஒரு சில ஆட்கள் சொன்னீங்கன்னா பேச்சு சொன்னீங்கன்னாச்சும் ஆள் இருந்துச்சு, இப்போ அதுக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. ஸோ இந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ஒற்றையாளாக அந்த உச்சத்தோடைய பவர் ஒற்றையாளாக சில விஷயத்த பாடி ஒரு குடன் சேர்த்து நீங்கள் செஞ்சு காட்டுவீங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஸோ இந்த உச்சங்கிறது என்ன? மிதுனராசி புதன் உச்சமானால் என்ன கிடைக்கும்? இந்த காலகட்டத்தில் இந்த 2025 இந்த நேரத்தில் உச்சமாகறதுனால இந்த வருடத்துடைய ஒரு உச்ச பலனை உங்கள் லைஃப்பில் ஒரு உச்சமான ஒரு லெவல், ஒரு ஒரு ஏதாச்சும் ஒன்று கிடைக்கிறது, நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள் கிடைக்கிறது, இழப்புகள் இல்லை, கிடைக்க வருவது தான் நல்ல விஷயங்கள் கிடைக்க வருது. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி வச்சு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நஷ்டத்தை சமாளிக்க, கஷ்டத்தை போக்குவதற்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம், ஒரு பொருள், ஒரு நபர், அவர் அவர் லெவலுக்கு எது கிடைச்சா மகிழ்ச்சியோ அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க. ஒரு சில ஆளுக்கு பணம் வேணும், ஒரு சில ஆட்களுக்கு யாராச்சும் சப்போர்ட் ஆள் வேணும், ஒரு சில நபர்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கல் வாங்கல் பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு சில ஆளுங்களுக்கு பிஸ்னஸ் நடந்தால் நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ எது கிடைத்தால் மகிழ்ச்சியோ அந்த மகிழ்ச்சியின் அளவுகள் இந்த உச்ச லெவலுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதில் எல்லாமே வந்துடும். வாகன அமைப்புலேருந்து வீடு வாசல் சம்பாதிக்கிறது, நல்ல கம்பெனி வேலை கிடைக்கிறது, தொழில் தொடங்குறது, தொழில் விரிவாக்கம் பண்ணுவது, ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தால் சரியாவது, ஃபாரின் போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, பூர்வீகத்தை பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுப்பது, கோயில் குளத்துக்கு அலையிறது, கொஞ்சம் புதிய ஆன்மீக யாத்திரைக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு உச்சமாக இந்த காலகட்டத்தில் அமையும். இன்னும் சொல்ல போனால் உங்களோட பிளான் பழிக்கிறது இந்த காலகட்டமாக தான் இருக்கும். எல்லோரும் எல்லா வேணாலும் பிளான் பண்ணிக்கலாம், எல்லா வேணாலும் ஆசைக்கு ஏற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம். ஆனால் அது பழிக்கணும், நடக்கணும், செயல்படுத்தணும் இல்லையா? அது இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் நடக்கும். இதெல்லாம் புதன் உச்சமாக வரதுனால மிதுன ராசிக்கு மிக முக்கியமாக கல்வி ரீதியாக ஜெயிக்கக்கூடியவர்கள், கல்வியை மையப்படுத்தி அவர்களுக்கு உயர்கல்வி ரீதியான சில நல்ல விஷயங்கள் கொடுப்பனையாக அமையும். அடுத்ததாக ராசியை முக்கால்வாசியை கடக்கக்கூடிய குரு என்ன மாதிரியான தாக்கத்தை இதுக்கு மேற்பட்டு செய்ய போகுது இந்த மாதத்தை பொறுத்தவரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி நபர்களுக்கு பொருளாதார ரீதியாக என்னென்ன செய்யணுமோ நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்க போகிறது. அது கொஞ்சம் படிப்படியாக ஸ்லோவாக இருக்கும்.
ஸோ இதுக்கு பக்கபலமாக சனி இருக்கிறதுனால அவரவர் லெவலுக்கு மிடில் ஏஜ் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லபடியாக பலனை கொஞ்சம் தெளிவாகவே கிடைக்கும். பொருளாதார ரீதியாக மிதுன ராசி நபர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வுகள் கிடைக்கப் போகிறது. அது என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிறது வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறேன்.